அன்பான பீகாக் டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி வரை, இனி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான யோகமான விசேஷமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுல எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. தொட்டது துளங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் சாதகமான பலன்கள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் உடனுக்குடன் நடந்தேறும், சாதகமாக நடந்தேறும், வெற்றியாக நடந்தேறும் என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. ஒன்பது, பதிமூணு, பதினாலு, பதினைந்து ஆகிய நான்கு நாட்கள் பணம் ஒரு நாட்களாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது ஜென்மராசியிலே நாலு கிரகங்கள் வீட்டிலிருந்து குரு பகவானின் பார்வையில் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களுக்கு விழுவதால் எல்லாமே நல்லதாகத்தான் நடந்து வரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளைய எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த வாரத்திலே உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது ஒரு புதிய தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும், திடீர் பயணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் ம மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வரும் வாரமாகவே கூட காணப்பட்டு வரும். ஒன்பது, பத்து, பதினொன்று மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்களை பார்க்கும்போது எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது.
முன்னாலேயும் போக முடியாமல் பின்னாலேயும் போக முடியாமல் பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே செலவுகள் கூடுதல்களாக ஆகிறதற்கும் வருமானம் குறைவாக வந்து வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே வேலை உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அவசர அவசிய பிரயாணம் ஒன்று ஏற்படுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் கூட கிட்டத்திலே வந்து கை கெட்டினது வாய் கேட்டாமல் போகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றபடி இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் அரசாங்கத்திலிருந்து கூட சில கெடுபிடிகள், பிரச்சனைகள் வரக்கூடும். உஷார். பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நேரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலும் சிறப்பாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பாராதது கூட சிலது கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே இறங்கி வெற்றி வாகை சூடுவதற்கும் நீண்ட நாளைய முயற்சி ஒன்றுத்துக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உடனடியாக இந்த வாரம் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது தான் கூட சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த வாரத்திலே புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வரும் வாரம் இதும் என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. பதிமூணு, பதினாலு, பதினைந்து மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவனை பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மன சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கிகள் யாவுமே கூட கிட்டத்திலே வந்து கை கெட்டினது வாய் கெட்டாமல் போகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரம் திடீர் செலவுகள் கூடுதல்களாக ஏற்படுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றபடி இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள் கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே எந்த ஒரு சுப எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மந்தமாகவும் குழப்பமாகவும் இருக்கும் வாரம் இது என்று கூட சொல்லலாம். பணம் அடுத்த வாரம்தான். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள்படி பார்க்கும்போது ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் வீற்றிருப்பதும் உடன் சூரியன், சுக்கிரன், புதன் சேர்ந்திருப்பதும் வச்சு பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லளவும் சந்தேகமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இந்த வாரத்திலே நீங்கள் தொட்டது துலங்குறதற்கும், நினைத்தது நடந் நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பாராத வகையில் கூட சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் முன்னேற்றமடைந்து வெற்றி அடைவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும், புதியதாக வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுவதற்கும், திடீர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்க சலுகைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. பதிமூணு, பதினாலு, பதினைந்து மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். துளாராசி நேயர்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலே குரு, சூரியன், சுக்கிரன், புதன் ஆக நாலு கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்திருப்பது அவ்வளவாக சிறப்பாக உள்ளது என்று சொல்வதற்கு இல்லைங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வரவேண்டிய பணம் ச கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வீண் பிரச்சனை, வீண் தொந்தரவு, வீண் வம்பு வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்ட செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்தும் கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் வரக்கூடும். உஷார் தேவை. ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பான யோகமான ஒரு வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடிகிறதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், உடல்நலத்திலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வெற்றி காண்பதற்கும், உங்களுடைய நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், புதியதாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும், புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்புள்ள வாரம் இது என்று கூட சொல்லிட வேண்டியதாகிறது. மற்றபடி அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடியும் என்பதிலே சந்தேகமில்லை. ஒன்பதாம் ஒன்பதாம் தேதி சந்திராஷ்டம நாள் ஆகும். பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை படி பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவா சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எந்த ஒரு வேலையை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், தொட்டதெல்லாம் ஜவ்வு மாதிரி இழுத்துட்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே வீண் அலைச்சல் தெரிச்சல்கள் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும், செலவுகள் இரண்டு மடங்கு அதிகமாகுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில சிக்கல்கள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் ஒரு சிலருக்கு அவசியமற்ற அனாவசிய பிரயாணம் ஏற்பட்டு அதனால் கூட செலவுகள் கூடுதலாகுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்தில் இருக்கும் இருந்து கூட அனாவசிய தொந்தரவுகள், கெடிபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. ஒன்பது பத்து பதினொன்று மூன்று நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் ஆகும். பதிமூணு பதினாலு பதினைந்து மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான வாரமாகவே காணப்பட்டு வரும்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் காண்பதற்கும், வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
மேலும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேர்வதற்கும் ஒரு சிலருக்கு புதியதாக சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அவசர பயணமாக வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து சில சலுகைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. சிறப்பான வாரம் இது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். ஒன்பதாம் தேதி பணம் வரும் நாளாகும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் உங்களது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்தி மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் வரவேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கிகள் இந்த வாரத்திலே பாதி அளவு கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் இந்த வாரத்திலே நல்லபடியாக நடந்து முடிந்து மனசுக்கு மகிழ்ச்சியை தருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு உடன் பிறந்தவர்களிடம் வீண் மனத்தாபம், மனக்கவலைகள், சண்டை சச்சரவுகள் வந்து சேருவதற்கும் குடும்பத்திலே குழப்பமான ஒரு சூழ்நிலை காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வருமானம் குறைவாகும், செலவுகள் இரட்டிப்பாகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உடல்நலத்தில் கவனம் தேவை. பதிமூணு பதினாலு பதினைந்து மூன்று நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் ஆகும். ஒன்பது பத்து பதினொன்று மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்த வாரத்திலே தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மேலும் எந்த ஒரு காரியமானாலும் உருப்படியாக நடந்து முடியாமல் பாதியிலே நின்று கழித்திருக்கிறதுக்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் தண்ட செலவுகள் தறிகட்டு ஓடுவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. எதை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வேலையில் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் தேடி வந்து சேருவதற்கும் மேலதிகாரியிடத்தில் பாட்டு வாங்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்தில் பெண்களால் சில சிக்கல்கள், சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டியது எதுவாக இருந்தாலும் கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போகிறதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் உடல் நலத்திலும் சிறிது கவனம் தேவைப்படுகிறது. பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள். இத்துடன் இந்த வார ராசி பலனை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு. நன்றி, வணக்கம்.